மாற்று சினிமாக்கான பாதையை ரொம்ப அழகா அடுத்த தலைமுறைக்கு வந்து எடுத்து சொன்னவர் அப்படின்னு சொல்லலாம் ஒரு படம் அப்படின்றது வெறும் ஒரு கதை மட்டும் கிடையாது இட் இஸ் சம்திங் பியாண்ட் தட் இட் இஸ் லைஃப் அப்படின்றத பல படைப்புகள் மூலமா நமக்கு புரிய வைத்தவர் இன்ஃபேக்ட் இங்க இருக்கிற நிறைய பேருக்கு ஐ திங்க் ஒரு குருநாதர் அப்படின்னு சொன்னா அது ஆகாது கேன் வி ஹேவ் அவர் ஃபேவரட் டிரெக்டர் பாலா அவுட் ஆஃப் ஸ்டேஜ் ப்ளீஸ் இந்த படம் சம்மந்தப்பட்ட நடிகர் நடிகர்கள் ஆ அவங்கள திரும்ப பேச ஆரம்பிச்சா அவங்களுக்கே போரடிச்சும் அப்போ ஏன்னா அந்தளவுக்கு எல்லாரும் பாராட்டிட்டாங்க தனியாக அப்போ போராடி திரும்ப நானும் சேர்ந்து அடிக்க விரும்பல நான் படம் பார்த்து முடிச்ச உடனே மாரி செல்வராஜர் ராம் பக்கத்தில் தான் இருந்தான் நான் நான் மாரி செல்வராஜ் தனியாக கூப்பிட்டேன் ஏன்னா மாரி செல்வ இது வந்து அந்த படத்தோட இயக்குனர் மாதிரி ஆகும் அங்கேயும் இங்கேயும் ஓடி அந்த ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லி துடிச்சிட்டு இதே அதே எண்ணம் தான் எனக்கு இருந்தது நான் மாறியே கொண்டுருக்கேன் ராமுக்கு அவ்வளோ இந்த படத்தை கரெக்டாக கொண்டு போய் சேர்க்குறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணணும் மாதிரி செல்லாதுன்னு ஒண்ணே ஆனால் நினைக்கிறேன் சரி நம்ம என்ன பண்ணலாம்னு இது இல்லை நீங்கள் என்ன முடிவு பண்ணுறீங்களோ பண்ணுங்கள் நீங்கள் நான் என்ன செய்யணுமோ அதை செய்கிறேன் இப்போ நான் இங்கே ஒரு வேண்டுகோளோட தான் நான் இங்கே வைக்க வந்துருக்குறேன் விமர்சகர்களுக்கு திரைப்பட விமர்சகர்களுக்கு தயவு தயவு செஞ்சு இந்த படத்தை எப்படியாவது மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துருக்கேன் உங்களோட பாதம் தொட்டு நான் வேண்டி வணங்கி கேட்டுக்கிறேன் ஏன்னா ராம் மாதிரி ஒரு இயக்குனர் வந்து நமக்கு வேணும் நம்ம தமிழ்நாட்டுக்கு வேணும் இதை தவிர வேறு என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல அந்த படம் அவ்வளோதான் பா நல்லா அதிகமாக பேச எல்லாருக்குமே இந்த படம் சம்மந்தப்பட்ட எல்லாருக்குமே வாழ்த்துக்கள் நன்றி முக்கியமான விஷயம் சார் போது எங்கள் டைரக்டர் சொன்னார் நான் வெற்றி பாலாச மூணு பேர் இருக்க ஒரே பிழா இதாண்டா அப்படின்னு சொன்னார் இந்த நேரத்தில் வெற்றி பாவன் சாரியும் மேலே போடுறேன் கிளாஸ்ல இந்த ஃபெயில் ஆன மக்கள் ஸ்டூடெண்ட் மாதிரி நான் ஃபீல் பண்றேன் எல்லாரும் படம் பார்த்துட்டு வந்து பேசிட்டு இருக்கீங்க நான் படம் பார்க்கல அதனால எனக்கு என்ன பேசுறது அப்படின்னு தெரியல பட் ஐ எம் ரியலி ஓல் அண்ட் வெரி ஹாப்பி ஃபார் இந்த ன்ட்டு ரொம்ப சந்தோஷமா இருக்கு பிகாஸ் ராம் வந்து கான்ஸ்டண்டா ஒர்க் பண்ணிட்டே தான் இருக்காரு படங்கள் பண்ணிட்டே தான் இருக்கு ரிலேஸ் ரிலீஸ் டிலே ஆகிட்டு போயிடுச்சு அதுதான் அதனுடைய இந்த இந்த ஒரு ஒரு சின்ன கேப்புக்கான ரீசன் அண்ட் ராம் எப்போவுமே வந்து கன்ஸ்ட்ரக்டிவா ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறாரு ராம பத்தி சொல்லணும்னா ஐ வட் லைக் டு ஸ்டார்ட் வித் ஹிஸ் ரைட்டிங் வெரி ஒரிஜினல் ரைட்டர் நீங்கள் வந்து ஒரு கன்வென்ஷனல் ஸ்கிரிப்ட் ஃபார்மேட்டு ஸ்கிரீன் பிளே ஃபார்மேட் ஒரு ஆக்ட் ஒன் ஆக்ட் டூ ஆக்ட் த்ரீ வாட் எவர் ஒரு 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 அல்லது ஒரு கீப் இப்படி இருக்கணும் இந்த கேரக்டர் இப்படி இருக்கணும் ஒரு யூ நீட் அண்ட் ஆன்டகனிஸ்ட் டு ஃபினிஷ் அ ஃபில்ம் அப்படி வெவ்வேறு விஷயங்கள் நம்ம யோசித்து எல்லோரும் வந்து ஒரு ஒரு மாதிரி கியூரேட் பண்ணுறோம் ரைட்டிங்கை வந்து யூ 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 குக் இட் சேயிங் தட் ஒரு ஸ்ட்ரக்சர் வேணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா அதுக்கு வெளியே ஒரு ஃபார்மை கிரியேட் பண்ணுறது தான் ராமோட ரைட்டிங் தட் இஸ் வெரி வெரி ஸ்பெஷல் அண்ட் வெரி யூனிக் திஸ் இஸ் சம்திங் அது நம்ம வேற யாராலையுமே அது பண்ணவே முடியறதில்லை நம்ம ட்ரை பண்ணாலும் நமக்கு வராது ஒரு ஒரு செட் பேட்டர்னுக்குள்ளே போகிறோம் அவர் ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணிட்டே இருக்காரு இந்த படம் வந்து எனக்கு வந்து ராம் வந்து மிர்ச்சி சிவாவோட படம் பண்ணுறாரு அப்படின்னப்போ வந்து எனக்கு வந்து ஒரு என்ன சொல்கிறது அது பெரிய சர்ப்ரைஸாக இல்லை எப்படி இருந்தாலும் அது ஒரு ராம் படமாக இருக்கும் அப்படின்றது எனக்கு தெரியும் அண்ட் ராம் சொன்ன ராம் சொன்னார் கொஞ்சம் ஒரு ஒரு ஃபன்னாக பண்ணலான்னு இருக்கேன் என்னோட பையன் என்னெல்லாம் பண்ணலாம் அதெல்லாம் ஒரு படமா இப்ப பண்ண போறேன் அப்படின்னாரு தங்க மீன்கள் வந்து என்னோட டாட்டருக்கு இந்த படம் வந்து என்னோட சனுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரு so i knew that it's going to be a அவருமே அதான் சொன்னாரு ஒரு ஃபன் ஜேர்னி அப்படின்னாரு and i know that it will definitely be a fun journey அதுல வந்து எந்த டவுட்டும் இல்லை and ராம் இஸ் a கிரேட் டீச்சர் இதெல்லாம் என்னன்னா ராம்பத்தி என்னோட இதுக்கு சொல்றேன் இந்த படத்தோட சமாதானம் இல்ல பட் அபவுட் ராம் திஸ் இஸ் எ ஸ்டேஜ் ஃபார் ராம் அதனால் நான் சொல்கிறேன் ராம் வந்து இஸ் எ வெரி கிரேட் டீச்சர் ஏன்னா வந்து இன்றைக்கி தமிழ் சினிமா அன்றைக்கி ஒரு ஒரு இதில் பேசும்போது பேசணும் ஒரு யங் ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு அஸ்பைரிங் ஃபில்ம் மேக்கர்ஸுக்கு ராம் பீன் அ கைட் லைக் சவுத் இந்தியன் சினிமாவில் தமிழ் சினிமாவில் அஸ்பைரிங் ஃபில்ம் மேக்கர்ஸ்க்கு ஆஃப் பீட்டாக அவர் படம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ராம் தொடர்ந்து கைட் பண்ணுறாரு இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்க இப்போ ஆல்ரெடி ஒருத்தர் சொல்லிட்டு போனார் அவர் அப்படியே எல்லாரையும் கைட் பண்ணுறாரு இன்ஸ்பயர் பண்ணுறாரு இஸ் பீன் அ பிக் இன்ஸ்பிரேஷன் கிரேட் டீச்சர் ஐ ஹாவ் அ அன்ஸ்டியூட் அதில் வந்து கிட்ட வந்து அந்த கொஸ்டின் ஃபில் பண்ணி கொடுக்க சொல்கிறோம் அதில் அந்த ஒரு பேப்பர் வந்து கிரியேட்டிவ் பேப்பர் அந்த கிரியேட்டிவ் பேப்பரில் இருக்க கொஸ்டின் உங்களுக்கு பிடிச்ச டைரக்டர் தமிழ் சினிமாவில் யார் அப்படின்னா ஐம்பது பர்சன்ட்லேருந்து அறுபது பர்சன்ட் வரைக்கும் ராம் தான் சொல்கிறாங்க ஸோ ஹீ இஸ் அண்ட் இன்ஸ்பிரேஷன் ஃபார் அ ஜெனரேஷன் ஆஃப் அஸ்பைரிங் ஃபில் மேக்கர்ஸ் ஸோ அந்த அளவுக்கு அவருடைய படங்கள் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு இந்த படமும் அது போல் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் நான் நம்புகிறேன் நன்றி அண்ட் இந்த போட்டோகிராஃபுக்கு இந்த ஈவண்ட்டுக்கு நன்றி மாறிக்கும் நன்றி ஏன்னா வந்து அ அசிஸ்டன்ஸ் நாங்க பொதுவா அப்படி ஒன்றா சேர்றதுக்கான சந்தர்ப்பங்கள் இப்போ ரொம்ப குறைஞ்சிருச்சு சார் இல்லாத நேரத்தில்

ரெண்டாயிரத்தி ஏழு இடத்துல இருபது வருஷத்தில் மூணு பேர் சேர்ந்து ஒரே இடத்துல தான் முதல் நாள் நினைக்கிறோம்னு நினைக்கிறேன் அண்ட் இது வந்து ஒரு என்னுடைய மாஸ்டர் பாலு மஹிந்திரா சார்னுடைய மிச்சங்கள் இல்லாட்டி அவர் போட்ட ரோட்டில் நடந்துருக்க மூணு பேர் ஸோ பாலு மஹேந்திரா சார் இதை பார்த்தோன்னா ஐ திங்க் வில் பி வெரி ஹாப்பின்னு நம்புறேன் அண்ட் ஐ திங்க் வில் பி சீங் எஸ் ஃப்ரம் சப் தேங்க்யூ அப்புறம் பால மஹந்திராவுக்கு ரொம்ப பிடிச்ச அவரோட அசிஸ்டன்ஸ் ரொம்ப பிடிச்ச ஃபில் மேக்கர் வந்து ராம்தான் <laughs> Thank you.